எந்த பிரச்சனைக்குமே முழுக்க முழுக்க தற்கொலை தீர்வே கிடையாதுண்ணா. நம்ம உட்காந்து பேசினாலே எல்லா பிரச்சனையுமே சரி கட்டிடலாம்.
எல்லாமே நம்ம மகளா மகனா நினைச்சா வராது. எனக்கும் மருமக கல்யாணம் ஆயிடுச்சு, நான் அவனோட புள்ளையாக தான் நினைக்கிறேன்.
மத்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பண்ற அந்த கொடுமையால தான் பசங்க வரதட்சணை கேட்க ஆரம்பிச்சிடறாங்க.
வாழ்க்கைன்றது வந்து மனசு பொறுத்து தான் தர, பணத்தை பொறுத்து இல்லை.
வரதட்சணை வாங்குறது ரைட்டா தப்பா?
தப்பு, வாங்கக்கூடாது.
சமீபத்துல வந்து திருப்பூர்லயும் சரி, தமிழ்நாட்டே உழுக்குனா 2 வரதட்சணை மரணங்கள் நடந்துச்சு. வரதட்சணை வாங்குறது ரைட்டா தப்பா?
தப்பு, வாங்கக்கூடாது.
ஏன்க்கா?
பொம்பளையும் கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், எல்லாமே செய்யணும், படிக்கிறோம். இப்போ எல்லாமே சரி சமமா ஆம்பளையும் பொம்பளையும் ஆயாச்சு. அதனால வரதட்சணை கேட்கக்கூடாது. ஏன்னா இப்போ ஆம்பளையும் தான் நாங்கள் பொம்பளை பசங்களை படிக்க வைக்கிறோம்ல. எனக்கும் 2 பொம்பளை பசங்க இருக்குல்ல, நான் படிக்க வச்சு நான் கஷ்டப்பட்டு எல்லாமே தானே பண்ணின்னு இருக்கேன். வரதட்சணைனா அதுன்னு ஆம்பளைக்கு வந்து நாங்கள் பொம்பளைக்கு கொடுக்கணும்னு நீங்கள் கேட்குறீங்க. கேட்கறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது. 2 பேரும் சரி சமம், 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. வாழ்க்கைன்றது வந்து மனசு பொறுத்து தான் தர, பணத்தை பொறுத்து இல்லை.
உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச எவ்வளவு வருஷம் ஆகுது?
எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 24 வருஷம் ஆகுது.
எத்தனை குழந்தைங்க?
2 பொண்ணு குழந்தை.
உங்க குடும்பத்துல சந்தோஷமா வாழ்றீங்கல்ல?
சந்தோஷமா இருக்கிறோம்.
இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க குடும்பம் சந்தோஷமா வாழணும்னா என்னென்ன பண்ணா அவங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கும்?
2 பேருமே உழைக்கணும், 2 பேருமே விட்டு கொடுக்கணும். பசங்க நம்ம பெற்றுனா அதை ரெண்டு நல்லா நல்லா படிக்க வச்சு நல்லா வளர்க்கணும். வளர்த்துட்டு அதுங்களும் கஷ்டப்பட பற்றி என்ன ஏது நம்ம உலகத்தை பற்றி சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுத்துட்டு விட்டு கொடுத்தாதான் வாழ்க்கை. போட்டி போட்டால் வாழ்க்கை கிடையாது.
இன்னைக்கு வந்து வரதட்சணை கொடுமைகள் நடக்கிறது காரணம் மாமியார் மருமகள் பிரச்சனைன்னு சொல்றாங்கல்ல. இந்த மாமியார் மருமகளுடைய உறவு எப்படி இருந்தா இந்த பிரச்சனை வராம இருக்கும்?
எல்லாமே நம்ம மகளா மகனா நினைச்சா வராது. எனக்கும் மருமக கல்யாணம் ஆயிடுச்சு, நான் அவனோட புள்ளையாக தான் நினைக்கிறேன். அவங்களும் வந்து என் பொண்ணை பொண்ணாக தான் நினைக்கிறாங்க. வரதட்சணை கிடையாது. எல்லாமே நம்ம இஷ்டப்பட்டு இப்போ எனக்கும் 2 பொண்ணு, எல்லாமே அவளுக்கு தான் அப்படின்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு வந்து பையனுக்கு வரதட்சணை இல்லை பொண்ணுக்கும் வரதட்சணை கொடுக்கணும்னா அது தப்பு.
இது மாதிரி நடக்காம இருக்கணும் எனக்கு சரி. இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்காது, உடனே வந்து தற்கொலை பண்ணிடுறாங்கல்ல.
ஆமாம்,
இந்த மாதிரி தற்கொலை எல்லாம் பண்ணாம இருக்கணும்னா உங்களுடைய ஆலோசனை என்ன சொல்லுவீங்க?
என்ன ஆலோசனை என்ன சொல்றது, எல்லாருமே வந்து திருந்தாதான் முடியும். எல்லாருமே விட்டு கொடுத்தாதான் முடியும்.
இல்ல நான் அப்படி கேட்கல. இப்போ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இவங்க வந்து தன்னுடைய உயிரை மாக்கி போயிடுறாங்க சார், இறந்து போயிடுறாங்க. ஒரு பிரச்சனைனா தற்கொலை தீர்வாகுமான்னு கேட்கிறேன்.
தற்கொலை தீர்வு கிடையாது. அதை எல்லாமே வந்து நின்று நம்ம பேஸ் பண்ணாதான் எல்லாமே. அதான் தெரியாதனமா தற்கொலை பண்றது, அதனால எவ்வளவு பாதிப்பு வருதுன்னு பின்னாடி அவங்களுக்கு தெரியாது. நின்று எல்லாமே பேஸ் பண்ணாதான் முடியும். வாழ்க்கையில வந்து எல்லாமே கஷ்டம்தான். அதை வந்து மீண்டு போனாதான் எல்லாமே ஜெயிக்க முடியும், இல்லைன்னா முடியாது.
அப்படி இந்த வரதட்சணை கொடுமைகள் நடக்காம இருக்கணும்னா என்ன செய்யணும் நாம?
வரதட்சணைன்றது தமிழ்நாட்டில் இருக்க தான் செய்யும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. வரதட்சணை வந்து இரண்டு பேரும் பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயம்தான் அது. இதுதான் சொல்ல முடியும்.
இல்ல, ஆனா சட்டமே வந்து வரதட்சணை கொடுப்பது சட்டம் தானே சொல்லுது. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி பேசி முடிவு எடுக்க முடியும்?
இரு மனங்கள் தான் திருமணம். ரெண்டு மனம் ஒத்து போச்சுன்னா வரதட்சணைன்ற ஒரு பிரச்சனையே இருக்காது. வரதட்சணைன்றது சமுதாயத்தில் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதை முடிஞ்ச அளவு பேசி தீர்க்கிறது தான் நல்ல.
அதை தடுக்கிறதுக்கான வழிகள் என்ன?
தடுக்க முடியாது அதை வந்து, ஏன்னா கொடுக்கன்றது இருந்துட்டு தான் இருக்கும், வாங்குறது இருந்துட்டு தான். அது ஒரு தகுதியை நிர்ணயம் பண்ணும், அது வந்து மாற்ற முடியாது. இருந்தாலும் பேசி பிரச்சனைகள் வரும்போது பேசி தீர்க்கிறதா ஒரு முடிவு.
எதனால வந்து இங்க வரதட்சணை கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு முறை இங்க வந்துச்சுன்னு தெரியுமா? ஏன் கொடுக்குறாங்க உங்களுக்கு தெரிஞ்சு?
இது இன்றைய காலகட்டத்தில், முன்னாடி இருந்த காலகட்டத்தில இருந்து சமுதாயத்துல வந்து இல்லாதப்பட்டவங்க கொடுக்குற முறை வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இருக்கு.
இதை ஏன் கொடுக்குறாங்கன்னு கேக்குறேன். இப்போ கொடுத்தாதான் கல்யாணம் நடக்குமா?
கொடுத்தாதாங்க. ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு ஆண்மகன் வந்து ஒரு மாடை அடக்கணும், அப்பதான் ஒரு ஒரு வீரம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இன்றைய காலகட்டத்துல வந்து மாறி இந்த மாதிரி சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தா கூட அது வந்து மாறாம இன்னும்
ஒரு குடும்பத்துல வந்து ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் முடிச்சு போறாங்க. அந்த குடும்பத்துல வந்து அந்த மாமனார் மாமியாருக்கும் இந்த பெண்ணுக்குள்ள குடும்ப உறவு எப்படி இருந்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு பெண் வந்து வீட்டுக்கு தாய் வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போகும்போது அதுவும் தாய் வீடாத நினைச்சிருந்தா எந்த பிரச்சனையும் இருக்காது. சில சின்ன சின்ன விஷயங்களை வந்து அதை பெருசு பற்றி பேசுறது, இல்லை அதை பெருசா நினைச்சிக்கிறது, ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏதாவது நினைச்சிக்கிறது, அப்படி இருந்தா கண்டிப்பா அங்க வந்து பூசல் உண்டாகும்.
உங்களோட பார்வைகளை வரதட்சணை வாங்குற ரைட்டா தப்பா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் வரதட்சணை வாங்குறது தப்பு தானே. ஏன் தப்புன்னு சொன்னா, இப்போ ஒருத்தவங்க லவ் பண்றாங்க. லவ் பண்ணும்போது அவங்களுக்கு லவ் அதிகரிக்கலாம், அதிகரிக்காம போகலாம். ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இணைஞ்சிட்டாங்க. இணைக்கும் போது அவங்களுக்குள்ள எதுக்கு வரதட்சணை? சந்தோஷமா அவன் ஒரு 4 ரூபா சம்பாரிச்சு எடுத்துட்டு வந்தா கொடுத்தா கூட அது சந்தோஷமா வச்சு குடும்பம் நடத்தணும். அவ தான் ஆம்பளை, அவ தான் பொம்பளை. அப்போ ஆம்பளைங்க வரதட்சணை கேட்கறது இல்லையா? வீட்டுல இருக்க பெத்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பண்ற அந்த கொடுமையால தான் பசங்க வரதட்சணை கேட்க ஆரம்பிச்சிடறாங்க.
இப்போ இதை தடுக்கணும்னா என்ன செய்யணும்? இப்போ வந்து பெத்தவங்க கேட்கறாங்கன்னு சொல்றீங்கல்ல, இப்போ ஒருவேளை ஒரு தாய் தகப்பன் வந்து தன்னுடைய மகன்கிட்ட வந்து இந்த மாதிரி இவ்வளவு வாங்கணும்னு சொல்லும் பொழுது நம்ம அந்த இடத்துல என்ன செய்யணும்?
அந்த இடத்துல பையன் தானே மனசு மாறக்கூடாது. ஏன்னா அவளை நான் பையன் என்ன சொல்லணும்மா, அவளை நம்பி நம்ம வந்துட்டா, இனிமேல நம்ம அவளை வரத கொடுமைப்படுத்தக்கூடாது. என்னை நம்பி அவ வந்திருக்கா, கஷ்டமோ நஷ்டமோ அதை நான் அவளை நான் வச்சு குடும்பம் நடத்துறேன், அவளை வச்சு நான் பாக்குறேன்னு சொல்லணும். அவன் தான் மனுஷன்.
இப்போ இது மாதிரி திடீர்னு வந்து வரதட்சணை கொடுமை நடக்குது, அதனால வந்து பெண்கள் வந்து தன்னுடைய உயிரை வந்து மாச்சிக்கிறாங்கல்ல, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வாகுமா?
எந்த பிரச்சனைக்குமே முழுக்க முழுக்க தற்கொலை தீர்வே கிடையாதுண்ணா. நம்ம உட்காந்து பேசினாலே எல்லா பிரச்சனையுமே சரி கட்டிடலாம். தற்கொலைன்றது வந்து ஒரு மன அழுத்தம் தான். ஆனா அந்த மன அழுத்தத்துக்கு அது மருந்து கிடையாது.
இப்போ நீங்க உங்க கல்யாணம் ஆச்சா?
ஏன் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
ஓகே, நீங்க வந்து திருமணம் பண்ணா வரதட்சணை வாங்கி பண்ணுவீங்களா?
இல்லை, நான் பண்ண மாட்டேண்ணா.
கண்டிப்பா.
ஏன் சத்தியமா சொல்றேன், நான் பண்ண மாட்டேன்.
ஓகே, சொல்லுங்க.
ஏன்னா நான் மேட்ரிமோனியில அப்ளை பண்ணியிருந்தேன். எனக்கு கூட நிறைய செகண்ட் மேரேஜ்லாம் வரும். நான் என்ன சொல்றேன்னா, என்னோட லைஃப் இதுதான். மாசம் நான் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன். எனக்கு சொந்த வீடு கிடையாது, நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். வாடகை வீட்டில் இருக்கிறேன்னும் போது என்னோட லைஃப் ஃபேமிலி இதுதான். என்னை அனுசரித்து வந்து என் கூட வாழ்றதா இருந்தா வாழு, இல்லைன்னா வேணாம். அப்படியேப்பட்ட வாழ்க்கை வேணாம். அதுக்காக தான்.
ஸோ இருக்கிறது நம்ம வாழ்க்கை
வாழ்க்கலாம், இருக்கிறதுக்குள்ளே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழலாம் தான் சொல்றேன்.
இப்போ குடும்ப உறவுல வந்து அமைதி இருக்கணும்னா நீங்க என்ன செய்ய? இப்போ வந்து ஒரு பெண் வந்து மருமகளை வீட்டுக்கு வந்துட்டாங்க, இப்போ அந்த மாமனார் மருமகள் உறவு எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? இருந்தா சந்தோஷமா இருக்கும் அந்த குடும்பம்?
ஆமாண்ணா, இப்போ மாமனார் வந்து அவங்க அந்த பொண்ணை வந்து மருமகளா மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன் பிரச்சனைகள் வரும்னு சொன்னா வந்து இவ பாரு ஒண்ணுமே இல்லாத போய் கல்யாணம் பண்ணி வந்துட்டான், ஒண்ணுமே இல்லாததுல போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்ற மாதிரி அந்த பேச்சு வரக்கூடாது இல்லைங்களா? அதை சொல்றேன்.
வரதட்சணை திருமணங்கள் வந்து சட்ட பிரச்சனையா இல்ல சமூக பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இந்த வரதட்சணையை ஒழிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
வரதட்சணையை ஒழிக்கணும்னா நாம தான் ஒழிக்கணும். அடுத்தவங்களை பார்த்து இது பண்ணக்கூடாது, நாம தான் நாம ஒழிக்கணும். நம்ம பிள்ளைங்க நம்ம கண்ட்ரோல்ல வளரும் போது நம்ம பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுல இருந்து அப்படியே ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு 15 வயசுல இருந்து அப்படியே சொல்லி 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 தான் வளர்க்கணும். நம்ம என்ன சூழ்நிலை வந்து அதை வச்சு நம்ம சொல்லணும். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்க வந்து நல்ல நல்ல லைஃப்பை செட்டில் ஆயிடணும், இந்த பொண்ணு இவ்வளோ நகை வர, இந்த பொண்ணு இவ்வளோ சொத்து இருக்குது, அது மாதிரி அப்படியே ஒரு மனசுல ஒரு தாட்டை வச்சுக்கின்னு இப்போ அப்படிதான் ஓடின்னு இருக்குது. எங்க வீட்லயே நடந்த சம்பவம் சொல்றேன். கேரளால எங்க அப்பாவுடைய கூட பிறந்தவர் 3 அக்காங்க. 3 அக்காங்களுக்கு ஒரு அக்காவுக்கு வந்து 32 வயசு, ஒரு அக்காவுக்கு 30 வயசு, ஒரு அக்காவுக்கு 28 வயசு. அங்கெல்லாம் வந்து கிலோ கணக்கு தான் நகை. 250 கிராம், 500 கிராம், 400 கிராம், 300 கிராம் அப்படின்னா என்ன, அது வந்து எங்கேயோ சவரம் போயிடுச்சு. அப்படிதான் அது எப்படின்னா ஒரு அக்காவுக்கு கல்யாணம் ஆகும்போது ஒரு வீட்டுல ஒரு ஆம்பளுடைய காசை முன்கூட்டியே வரதட்சணை வாங்கி இப்படி சில இதெல்லாம் செய்வாங்க. இல்லைன்னா சொத்தை வித்து வித்தான் பண்ணாங்க. அது மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு அக்காவுக்கு வந்து எப்படியோ இடத்த கித்த வித்து கல்யாணம் பண்ணாங்க. அப்போ கொஞ்சம் இதுவாச்சு. ரெண்டாவது அக்காவுக்கு வந்து அவரு வந்து தாசிந்தாருடைய புள்ள, அவருக்கு வந்து குறைபாடுனா உடம்பு ஃபுல்லா காய், ஃபுல்லா பருப்பரு, ஒரு கண்ணே அவுட்டு. அது அவங்க வந்து வரதட்சணை வேணாம், பொண்ணு போதும், நல்ல ஃபேமிலி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் யாருமே ஒத்துக்கல. கல்யாணம் பண்ற பொண்ணே ஒத்துக்குச்சு. நான் எனக்கு குடும்ப சூழ்நிலை வரதட்சணைன்ற பேர்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிச்சு. இன்னைக்கு அவங்க பிள்ளைங்களாம் சொல்றேன், ஏமா அவரை கல்யாணம் பண்ணிக்கினேன் அப்படி சொந்த காலத்துக்கு. அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்குது, அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை முடியல.